Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். மனிதர்களுக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்கு, சைக்காலஜிக்கலா எந்த அளவுக்கு மாறி இருக்கும் அப்படிங்கிறத china வில் நடந்த ஒரு இன்சிடென்ட்டை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடியது தான் இந்த வீடியோ. இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய ஆக்சிடென்ட் பத்தி கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். Bike accident, car accident, train accident எவ்வளோ ஆக்சிடென்ட்ஸ் பார்த்துருப்போம். பில்டிங் கொலாப்ஸ்ல நிறைய பேர் இறந்து போறது, இல்லை வார்ல நிறைய பேர் இறந்து போறது, இதை மாதிரி விஷயம்லாம் கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். பட் china வில் நடந்திருக்க இந்த இன்சிடென்ட் அப்படிங்கிறது china முழுக்க ஒரு ஷாக் வேவை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு அறுபத்தி ரெண்டு வயது நபர் வந்து ஒரு பிளே கிரவுண்ட்ல வாக்கிங் போயிட்டு இருந்த, எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தவங்க மேலாம் காரை விட்டு ஏத்தி முப்பத்தஞ்சு பேரை கொன்னு இருக்காரு. நாற்பது பேர் அந்த கார் ஆக்சிடென்ட் பண்ணதுல இன்ஜூர்ட் ஆயிருக்காங்க. வாங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்றேன். china வில் இருக்கக்கூடிய ஷூகாய் அப்படின்னு சொல்லக்கூடிய நகர்ல இருக்கக்கூடிய ஒரு பிளே கிரவுண்ட், அங்க வந்து ரெகுலரா அது ஒரு பிஸியான சிட்டி அப்படிங்கிறதுனால அந்த பிளே கிரவுண்ட்ல நிறைய பேர் தொடர்ச்சியா எக்ஸசைஸ் பண்றது, வாக்கிங் போறது, இதை மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருந்திருக்கு. ஸோ அந்த டைம்ல ஒரு கார் வந்து ரொம்ப வேகமா வந்து அங்க இருக்கக்கூடியவங்கெல்லாம் கும்பலா போயிட்டு இருந்தவங்க, கூட்டமா இருந்தவங்க மேலாம் அந்த கார் வந்து இடிச்சிட்டு போயிருக்கு. இது மட்டுமா இடிச்சிட்டு தெரியாம போயிருக்கா அப்படின்னா கிடையாது. ஓடி போனவங்க, கார் வரதை பார்த்துட்டு ஓரமா ஓடி போனவங்க, போய் மறைஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி போயிட்டு அந்த கார் வந்து ஆக்சிடென்ட் பண்ணிருக்கு. இதுல வந்து முப்பத்தஞ்சு பேர் இறந்து போயிருக்காங்க. ஒரு கிரவுண்டுக்குள்ள வந்த கார் முப்பத்தஞ்சு பேரை காரை வந்து அவங்க மேல ஏத்தி ஏத்தி இறந்து போயிருக்காங்க. அதே மாதிரி இதுல கொஞ்சம் அடிபட்டு சைட்ல விழுந்தவங்க, தப்பிச்சு போனவங்க அப்படின்னு ஒரு நாற்பது பேர் இன்ஜூர்ட் ஆயிருக்காங்க. சரி, இந்த காருக்குள்ள இருந்த நபர் யார் அப்படின்னு, அவர் வந்து அறுபத்தி ரெண்டு வயதான நபர், அவருடைய பேர் வந்து ஃபேன் அப்படின்னு போலீஸ்க்கு தெரிய வருது. அந்த ஆக்சிடென்ட் பண்ணப்போ இவருக்கும் சில இன்ஜூர்ட் ஆனதுனால இவரையும் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிட்டு போலீஸ் வந்து இவரை விசாரிக்கிறப்போ ஏன் இவர் இதை மாதிரி பண்ணார் அப்படின்னு விசாரிக்கிறப்போ இவருக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டா தான் இவருக்கும் இவருடைய மனைவிக்கும் டிவோர்ஸ் அப்படிங்கிறது நடந்திருக்கு. டிவோர்ஸ் நடந்ததுலேயே இந்த ஃபேன், இந்த முதியவர் வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகி ரொம்ப அப்செட்ல இருந்திருக்கார். இந்த டிவோர்ஸ்ல இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவர் சம்பாதிச்சு இவங்க இவரும் இவங்க ஒய்ஃபும் சம்பாதிச்ச இல்ல இவரு சம்பாதிச்ச ஒரு சொத்து இருந்திருக்கும்ல, ஸோ அந்த சொத்துல சரி பாதி வந்து அவங்களுடைய ஒய்ஃபுக்கும் பிரிச்சு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விஷயத்துல ரொம்ப சைக்காலஜிக்கலா பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மனநோயாளி மாதிரி இருந்த இந்த முதியவர் ஃபேன் வந்து அவருடைய காரை எடுத்துட்டு போயிட்டு இந்த மாதிரி கிரவுண்ட்ல போயிட்டு இருந்த இத்தனை அப்பாவி மக்களை அடிச்சு, அதாவது ஹிட் அண்ட் ரன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல கார், அதே மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி ஒருத்தரை வந்து கார் வந்து ஹிட் அண்ட் ரன் பண்ணிட்டு நிக்காம போச்சு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். பட் இங்க வந்து முப்பத்தஞ்சு பேரை தேடி தேடி கொண்டு இருக்காரு. இதுல வந்து நாற்பது பேர் இன்ஜூர்ட் ஆயிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இத மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து நாம இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். எவ்வளவோ பேர் கொத்து கொத்தா வார்ல சாகிறது, இல்ல ஏதோ ஆக்சிடென்ட்ல சாகிறது கேள்விப்பட்டிருப்போம். பட் ஒரு தனி நபர் இத மாதிரி இத்தனை பேரை தேடி போய் கொல்றது, ஒருத்தவங்க மேல காரை ஏத்திட்டு திரும்ப வந்துட்டு இன்னொருத்தவங்க மேல போய் ஏத்துற அளவுக்கு ஒரு அறுபத்தி ரெண்டு வயது நபருக்கு வந்து சைக்காலஜிக்கலா இருக்காரு அப்படின்னா எந்த அளவுக்கு அவர் பாதிக்கப்பட்டிருப்பார், எந்த அளவுக்கு அவர் அந்த ஒய்ஃப் வந்து ஒரு காரணமா இருக்கலாம், அந்த சொத்து பிரிஞ்சு போனது காரணமா இருந்தாலும் எந்த அளவுக்கு அவர் பாதிக்கப்பட்டிருப்பார், உள்ள வந்து எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால யூகிக்க கூட முடியல. இதை மாதிரி சம்பவங்கள் வந்து யூஎஸ்ஏவில் நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப காமனா நடக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், நிறைய கேள்விப்பட்டிருப்போம். திடீர்னு கன் எடுத்துட்டு பப்ளிக் பிளேஸ்ல வந்து ஒரு பத்து பேரை சுட்டு போடுவாங்க. இது வந்து யூஎஸ்ல வந்து வாடிக்கையா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். பட் இதே விஷயம் இப்போ china விலையும் நடக்க தொடங்கியிருக்கு அப்படிங்கிறது தான் ஷாக். ஏன்னா china வில் இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஒரு ஸ்கூல்ல வந்து கத்தி குத்து அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமா யாரோ இதே மாதிரி சைக்காலஜிக்கலா பாதிக்கப்பட்ட நபர் வந்து அங்க இருந்த குழந்தைங்கள்லாம் கத்தியால குத்துன சம்பவம் அப்படிங்கிறது நடந்தது. ஸோ இப்போ இந்த டைம்ல அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதே மாதிரி முப்பத்தஞ்சு பேர் ஒரு ஆக்சிடென்ட்ல வேணும்னே தேடி தேடி இடிக்கப்பட்டு எந்த மோட்டோவும் இல்லாம அவருடைய டிப்ரெஷனுக்காக அவருடைய கோபத்துக்காக நடந்த இந்த சம்பவம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட china வில் உண்மையாலுமே நமக்கு கேட்கிறப்பவே ஒரு பெரிய ஷாக்கா இருக்குல்ல. அப்படின்னா china வந்து இப்போ என்ன மைண்ட் செட்ல இருப்பாங்க அப்படின்னு நம்மள புரிஞ்சிக்கவே முடியல. அங்க இருக்கக்கூடிய நிறைய கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் பிளான் பண்ணியிருந்தது கூட இப்போ தள்ளி வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்ததுனால china வே ஒரு துக்கத்துல இருக்கு அப்படிங்கிறதுனால நிறைய பிளானை வந்து ரீஷெடியூல் பண்ணியிருக்காங்க china கவர்மெண்ட்டு. ஸோ இதை மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறது என்ன காரணத்துக்காக நடக்குது? இதுக்கு முன்னாடி அமெரிக்காவில் நடந்தது பார்த்தோம், china வில் நடந்தது பார்க்குறோம், அடுத்து இந்தியாவில் கூட மேபி நடக்கலாம். ஸோ இதை மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னா என்ன காரணம், என்னத்துக்காக ஒரு நபர் ஒரு தனிநபர் வந்து கோபம் வருது அப்படின்னா என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனா பொதுமக்களை நோக்கி அவங்களுடைய டார்கெட்டை திருப்புறது. ஸோ என்ன காரணம், ஏன் இதை மாதிரி மனநிலைக்கு மக்கள் போறாங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.